இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
செம்மையான கலர் சூப்பராக இருக்குது நிஜமாவே.
பாருங்க, இது பாருங்க, நல்ல ஒரு ஷிம்மர் மெட்டி.
கலர் காம்பினேஷன் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது தெரியாத உங்களுக்கு? இந்த மோனிகா சாங்ல வரும்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ட்ரெஸ் தான் வியர் பண்ணிருப்பாங்க. செவன் ஹண்ட்ரட்கே பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன். சித்ரா சில்க் மெட்டீரியல் நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன் இது. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் லிம்ராஸ் கலெக்ஷன் யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிருக்கேன். செவன் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். தௌசண்ட் எயிட்டி ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் நைன் எயிட்டி மட்டும்.
நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடி தூள் கலெக்ஷன்ஸ்ங்க அது. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கே ப்ரோ. கலெக்ஷன்ஸ் கலரும் சரி, ஸோ இதில் உள்ள டிசைனும் சரி, அவ்வளோ அழகாக இருக்குது ப்ரோ. இந்த கலர் காம்பினேஷனே அடி டக்கராக இருக்கே ப்ரோ. ஆடி முடிஞ்சாச்சு, அப்படி இருந்தும் நம்மளோட லிம்ராஸ் கலெக்ஷன்ஸில் சூப்பரான வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம் ப்ரோ. என்னென்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுடிதார் செட்ஸ் பார்க்க போகிறோம். த்ரீ பீசஸ் சுடிதார் செட்ஸ் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து அம்பரா டாப் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். சுடிதார் செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேருந்தே இருக்குது உங்களுக்கு ஃபேன்சி செட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, நல்லா ஒரு த்ரீ பீஸ் செட்ஸ் தான் அது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் ஆஃபர் ரேட்டு. எல்லாத்துலேயுமே சுடிதார் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ரேட்டு. இப்போ டிஸ்கவுண்ட் போக வந்து நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டியில் தரோம். ஆடி முடிஞ்சுமே ஒவ்வொரு பீஸ்லையுமே hundred to hundred one fifty வரை வந்து எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன்ஸில் தரோம்.
Super bro.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா full three pieces set, top and pant ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோடய வரும். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அம்பரா Tops மாடல்ஸும் நிறைய அவைலபிள் இருக்குது.
Okay bro.
M two double X சைஸஸில் பார்க்க போகிறோம்.
Okay bro, super. Okay, அதுக்கு முன்னாடி நம்மளோட ஷாப் Madurai யில் எங்கே இருக்குது?
நம்ம ஷாப் வந்து Madurai யில் Anna நகரில் இருக்குது. Anna நகரில் Suguna store ஜங்ஷனில். இங்கே மாட்டுத்தாவணிலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். அங்கேருந்து ஏறினீங்கன்னா, ஆட்டோ ஏறினீங்கன்னா கூட டேரெக்டாக நம்ம ஷேர் ஆட்டோ ஏறினீங்கன்னா டேரெக்டாக நம்ம கடை வாசல் கிட்டே இங்கே இறங்கிக்கலாம். Suguna store junction police booth கிட்டேன்னு சொல்லுங்கள், நம்ம ஆட்டோக்காரங்களே இறக்கி விட்ருவாங்க. பெரியார்லேருந்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரக்ட் பஸ்ஸஸ் இருக்குது. நம்ம ஷாப் கிட்டே வந்து இறங்கிக்கலாம். இங்கே ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே ப்ரோ, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா? சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாமா?
சிங்கிள் பீஸ் கூட இங்கே வந்து கொரியரை வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெர் கேஜிக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரும். இந்த பெர் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுடிதார் செட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீசஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் வர ஒரு கேஜி தான் வரும் உங்களுக்கு. ரெண்டு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும்.
ஓகே ப்ரோ, கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா?
வாங்க இப்போ ஒன்றா பார்த்துடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல்லே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பேண்ட் ரெண்டுமே வித் லைனிங்கோட வரும். இது பாருங்க, நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் டிசைனோடையும் வந்திருக்கு இது. அண்ட் வந்து ஸ்லீவ்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இது நல்ல கான்ட்ராஸ்டான பேண்ட் பாருங்கள். பேண்ட்லேயுமே கீழே இந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. அந்த பேண்ட்டு பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் வரும் பேண்ட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஆஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஷால் இது. இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X L sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் வரும். இப்போ டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
செவன் ஹண்ட்ரட் தானே இந்த த்ரீ பீஸ் செட்டா?
செவன் ஹண்ட்ரட் மட்டும் தான். த்ரீ பீஸ் செட்ஸ் வித் வந்து லைனிங்கோடைய டாப் அண்ட் பேண்ட்டு ரெண்டுமே லைனிங்கோட வந்துடும்.
இந்த கலர் காம்பினேஷனே அடி டக்கராக இருக்கே ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல் தான். இந்த நெக் பேட்டர்னும் பாருங்கள், நல்ல ஒரு நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு சிம்பிளாக நீட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர், இந்த கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன் வந்து இந்த த்ரெட் ஒர்க் டிசைனுக்கும் இந்த கலருக்கும் நல்லா இருக்குது இந்த டாப் இது. அது வந்து பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே பேண்ட்டு, கீழே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கில் பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்க. இது இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி வரும். இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக வெறும் செவன் தேர்ட்டி மட்டும்தான்.
இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
எல்லாமே த்ரீ பீஸ் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ எல்லாம் ஸ்டார்டிங்கில் பார்க்குறோம். இது பாருங்கள், மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு சீக்வன்ஸ் டிசைனும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு லைட் கலர் ஷேட் டாப் இது. நல்லா அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டான பேண்ட், சில்க் மெட்டீரியலில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாம் பாம் டிசைனோட கொடுத்துருக்காங்க. அது வந்து ஷாலும் பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரான ஷாலு, நல்ல ஒரு ராமர் ப்ளூ கலர் ஷேடில் ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ளக்கையுமே இந்த மாதிரி நல்ல ஒரு zari work design and sequence work டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
செவன் ஹண்ட்ரட் மட்டும் த்ரீ பீஸ் செட்மே சேர்த்து.
செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் Three pieces set.
கலெக்ஷன்ஸ் கலரும் சரி, ஸோ இதில் உள்ள டிசைனும் சரி, அவ்வளோ அழகாக இருக்குது ப்ரோ.
பாருங்கள், நல்ல ஒரு கட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நெக் பேட்டர்ன் பாருங்கள். நெக் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு நெக் நெக் டிசைன் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க ஜமிக்கி ஒர்க் டிசைனோட. ஆனால் வந்து இதுக்கு ஸ்லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கட் ஒர்க் டிசைனோட நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழேயும் பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அதுக்குமே பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடய வருது. கீழே இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரோடையும் கொடுத்துருக்காங்க. அது வந்து சேம் விசித்ரா சில்க் மெட்டீரியல்லே ஷால் கொடுத்துருக்காங்க. ஷாலும் பாருங்கள், நல்ல ஒரு கட் ஒர்க் ஷாலு. நம்மள ஒரு சிங்கிள் சைட் போடுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஷாலாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷனாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் மட்டும்தான். டாப் அண்ட் பேண்ட் ரெண்டுமே வித் லைனிங்கோட வந்துடும்.
இல்லை நிஜமாவே இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் தௌசண்ட் ருபீஸ் தானா?
கிராண்டான ட்ரெஸ்ஸு ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் மட்டும்தான். நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே எக்ஸ்க்ளூசிவாக ஆஃபரோட போட்டிருக்கோம் அந்த டைம் எல்லாமே.
ஓ, ரீசெண்டாக இந்த கலர் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி வரும். இப்போ டிஸ்கவுண்ட் போக ஜஸ்ட் வெறும் செவன் தேர்ட்டி மட்டும் தான். பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான செட் இது. இந்த கலருமே நல்ல ஒரு சூப்பரான லைட் ஷேட் சூப்பரான கலர் இது. இந்த ஃப்ரண்ட் வந்து அந்த silver and white colour thread design வந்து இந்த டாப்க்கு நல்ல ஒரு ஹைலைட்டிங்காக எடுத்து கொடுக்கும் இந்த செட்டுக்கு. ஆனால் வந்து பேண்ட்டுமே பாருங்கள், வித் லைனிங்கோட இருக்குது. கீழேயுமே பார்த்தீங்கன்னா சேம் இதே பார்டரோட கொடுத்துருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது இந்த டாப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால் பாருங்கள். ஷால் ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்து சைட் ஃபுல்லாக லேஸ் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல ஒரு ஒயிட் அண்ட் சில்வர் கலர் காம்பினேஷனில் இதில் வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்குது இந்த டாப்பு. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் தேர்ட்டி மட்டும்தான். M to double X L sizes available இருக்குது.
வந்து இந்த மாதிரி செல்ஃப் கலர், அதாவது வந்து ஒரே கலரில் பேண்ட் ஷால் டாப்ஸ் இருக்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்கில்
ஆமாம் பாருங்கள், இந்த நல்ல டாப்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே வித் லைனிங்கோட வந்துடும். ஆனால் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே உங்களுக்கு பேண்ட் வந்துடும் அந்த டாப்க்கு. வந்து ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் மட்டும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to double X sizes available இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ப்ரோ. நிஜமாக இது அறுநூத்தம்பது ரூபா தானா?
ஆமாம், நல்ல ஒரு கிராண்டான செட்டு வித் லைனிங்கோடையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் அது.
ஒரு மெட்டீரியல் வாங்குற காஸ்ட்டுக்கு நம்ம வந்து ரெடிமேட் சுடிதாரே வாங்க போகிறோம்ல.
ஆமாம், இங்கே தைக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸ் மட்டுமே four hundred to five hundred price range கேட்பாங்க.
சூப்பராக இருக்குது.
இது தச்சது ஃபுல் ஸ்டிச்சடு வித் லைனிங்கோடய பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். இது
கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கே ப்ரோ.
இது நல்ல சில்க் மெட்டீரியல். இது cotton silk cotton material. Material நல்லா சாஃப்டாக இருக்கும் இது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இதில். அது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க.
அண்ட் வந்து பாருங்கள், ஷாலும் பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷால் இது நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஷேட் சூப்பராக இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து நைன் செவன்ட்டி. இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் எயிட் செவன்ட்டி மட்டும்தான். செவன் ஹண்ட்ரட்கே பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்கள், நல்ல ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நல்ல ஒரு
ப்ரோ இருங்க, ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் தானே அந்த டாப்ஸு?
ஆமாம் பாருங்கள், ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் தான். இந்த கலர் ஷேடும் பாருங்கள், இந்த உள்ளக்குள்ள பீச் ஒர்க் டிசைன் நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனும் பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான லுக் கொடுக்கும். இங்கே வெளியிலலாம் யாரும் கேட்டிங்கன்னா இங்கே தௌசண்ட் ரேஞ்சஸ் மேலே சொல்லலாம். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சப்போஸ் வந்து கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த மாதிரி டாப்ஸ்லாம் வந்து எடுக்கலாம். இங்கே கொடுக்குறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்த் வந்து நல்ல ஒரு தௌசண்ட் ரேஞ்ச் மேலே தான் இது ஒர்த் எல்லாமே தெரியும். ஆனால் இங்கே எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும் தான். இது பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன், ஃபுல்லாக நல்ல ஒரு thread work design and beads work டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த டாப்பு. இது எல்லாமே வந்து செவன் ஹண்ட்ரட்னாலுமே எல்லாமே வந்து உங்களுக்கு டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் சில்க் மெட்டீரியலில் பேண்ட் இது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால், இந்த மாதிரி டபுள் கலரில் ஷால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
செவன் ஹண்ட்ரடுக்கு சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில்
நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. அண்ட் வந்து நல்ல ஒரு கிராண்டான செட்டும் கூட. இது ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நல்ல ஒரு ஜமிக்கி ஒரு டிசைன் அண்ட் த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது. அண்ட் வந்து பேண்ட்டு பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல் பேண்ட்டு வித் லைனிங்கோட வந்துடும். கீழே பார்டரோடையும் கொடுத்துருப்பாங்க. டாப்லேயுமே உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பார்டரோடையும் கொடுத்துருக்காங்க இதில். அது பாருங்கள், கான்ட்ராஸ்டான ஷால் பாருங்கள். ஷால்லையுமே நல்ல ஒரு sequence work design and zari work டிசைனோட கொடுத்துருக்காங்க ஷாலு. இதுவுமே ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தான ஷாலாக தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், டிஸ்கவுண்ட் போக ஆஸ் யூஷுவல் ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடி தூள் கலெக்ஷன்ஸ்ங்க. நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடி தூள் கலெக்ஷன்ஸ்ங்க இது. இதில் பண்ணியிருக்க ஒர்க் எல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும்.
நான் M to double X L sizes வரை இப்போ இங்கே பார்க்குறது எல்லாமே M to double X L sizes வரை கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
என்னென்ன சைஸஸ் ப்ரோ இருக்குது நம்ம பார்த்துட்டு இருக்க collections?
பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான டாப்பு, நல்ல ஒரு செம்ம கிராண்டான லுக் கொடுக்கும். நல்ல ஒரு பார்ட்டி வேர்க்கெலாம் யூஸ் பண்ணும்போது நல்ல பிரைட்டாக இருக்கும் அந்த டாப்லாம். அது வந்து பாருங்கள், சேம் கலர்லேயே பேண்ட் சில்க் மெட்டீரியலில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஷேடில்.
ஒன் ஃப்ளீட் ஷாலில்
ஆமாம், சிங்கிள் சைட் போடுற மாதிரி வந்து ஷால் இது நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. இப்போ ஒன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் நைன் ஹண்ட்ரட் மட்டும் தான். நல்ல ஒரு விசித்ரா சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு கிராண்டான டாப்பு. இந்த நெக் பேட்டர்னே பாருங்கள், நல்லா செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் அண்ட் ஜமிக்கோ ஒர்க் டிசைனோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். சேம் விசித்ரா சில்க் மெட்டீரியல் பேண்ட்டு கீழே லைன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட வந்துடும் பேண்ட்டும். இந்த மாதிரி ஷால் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனோட ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட சைஸஸும் M to double X sizes available இருக்குது. அண்ட் வந்து இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் சைஸ் மொத்தம் அவைலபிள் இருக்குது பாருங்கள். அது ஒரு கலர் ஷேடு அண்ட் வந்து இது ஒரு கலர் ஷேடு. இது
ரொம்ப அழகாக இருக்குது ப்ரோ. இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், டிஸ்கவுண்ட் போக ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் மட்டும் தான் இந்த கலெக்ஷனும்.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அப்பா சூப்பராக இருக்குங்க இது. இந்த கலரே
M to double X sizes இந்த மாடல்ஸில் அவைலபிள் இருக்குது.
ரொம்ப அழகான கலரில்.
பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேடு இது. ஆனால் வந்து இதுலேயுமே பாருங்கள், உள்ள அந்த த்ரெட் ஒர்க் டிசைன்லாம் பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷனும் த்ரெட் ஒர்க் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு இது. அண்ட் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் டிசைனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அதுக்கு வந்து இது சேம் விசித்திரா சில்க் மெட்டீரியலே பேண்ட்டு, பேண்ட்டுமே வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஷாலும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலரில் shawl, sequins work and zari work டிசைனோட கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டராக நல்ல ஒரு ஹைலைட்டிங்காக கொடுத்துருக்காங்க இதில். இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X size. Price range பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட் டுவெண்ட்டி மட்டும்தான்.
சூப்பர் ப்ரோ, எயிட் டுவெண்ட்டிக்கு பார்க்குற கலர் பாருங்களேன், அழகாக இருக்குது.
பாருங்கள், இது சூப்பரான ஒரு கலர் ஷேடு இது. ஃபுல்லாக வந்து டாப் ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட வந்திருக்கும். கீழேயுமே பார்டர் பாருங்கள். பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா ஷால் பாருங்கள். ஷாலுமே இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விசித்திர சில்க் மெட்டீரியல் பேண்ட்டு தான். சைடில் இந்த மாதிரி பாம் பாம் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் எயிட் தேர்ட்டி, டிஸ்கவுண்ட் போக ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் தேர்ட்டி மட்டும்தான்.
இந்த எல்லோ ரொம்ப அழகு எல்லோங்க. இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ?
இதோட ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் நைன் எயிட்டி மட்டும்தான்.
நைன் எயிட்டி ருபீஸ்க்கு இந்த எல்லோ கலர் நேரில் நீங்கள் வரீங்க இல்லை ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இதோட ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் மெட்டீரியல் மாதிரியே வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த மெட்டீரியல் இது. பாருங்கள், டாப் ஃபுல்லாகவே நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபுல்லாகவே பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் வந்து பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப் பேண்ட்டு. அந்த ஷாலுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே ஷாலு. டாப் ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் நைன் எயிட்டி மட்டும்.
கலர் காம்பினேஷன் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது பாருங்கள், நல்ல ஒரு ஷிம்மர் மெட்டி டாப் இது. இந்த கலர் காம்பினேஷன் நல்லா செமையாக இருக்கும். அது டாப் கலரே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேர் கலர் ஷேடு இது. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாகவே நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் அண்ட் ஜமிக்கி டிசைனோட வந்திருக்கும் அந்த டாப். ஆனால் இந்த கான் கான்ட்ராஸ்டான காம்பினேஷனில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி ஷால் பாருங்கள், ஷாலுமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட், டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். விசித்ரா சில்க் ஃபேப்ரிக் மெட்டீரியலோட டாப் தான் அது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷன் வருது பாருங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி stone work design and thread work டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப் இது. டாப் ஃபுல்லாக நல்ல ஒரு ஜமிக்கி ஒரு டிசைனோட வருது பாருங்க. பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் சைடில் இந்த மாதிரி பாம் பாம் டிசைனோட வரும். வித் லைனிங்கோட வந்துடும் பேண்ட்டு. ஆனால் வந்து ஷாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் ஜரி ஒர்க் டிசைனோட ஷால் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷனில். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் தேர்ட்டி மட்டும்தான்.
செம்மையான கலர் சூப்பராக இருக்குது நிஜமாவே.
பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரிக் கலர் ஷேட் மாதிரி வரும் அது. நல்ல மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பனாரஸ் மெட்டீரியல் உள்ள டாப் அது. நல்ல ஒரு ரிச்சான லுக் கொடுக்கும். அந்த நெக் பேட்டர்னும் பாருங்க, நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் வந்து டாப் ஃபுல்லாக அந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே சேம் அதே லீஃப் டிசைன் மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்பில் பேண்ட் வந்துடும். ஆனால் வந்து ஷால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாருங்கள், நல்ல ஒரு ஆர்கன்ஸா ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
சூப்பராக வந்திருக்கு இந்த ஷால். இது இந்த கலர் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வரும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் அது. ஆனால் வந்து அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே சேம் மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் ஷேட்ஸ். இது இதுவுமே பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர் ஷேடு. இது ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு வீனக்கில் ஆரி ஒர்க் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க இதில். ஆனால் அந்த உள்ளக்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அதில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சேம் வந்து அதே கலர்லேயே உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. பேண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக வரும் அது. ஆனால் வந்து ஷாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கான்சா மெட்டீரியலில் சிங்கிள் சைட் போகிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஷால் வந்துடும். ஷால் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு லீஃப் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three fifty, one fifty discount போ ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான்.
இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனுங்க அது.
இது பாருங்கள், நல்ல ஒரு சாண்டல் கலர் ஷேட் டாப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் ஷேடில் வந்து ஷால் அண்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே ஃபுல்லாக அந்த மிரர் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் டிசைன், ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி பாம்பாம் டிசைனோட வந்து பேண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சில்க் மெட்டீரியல் பேண்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஜரி ஒர்க் ஜமிக்கி ஒர்க் டிசைனோட பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷால் கொடுத்துருக்காங்க. இது இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight hundred price range, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டிகன் சில்க் மெட்டீரியல் டாப் இது. இப்போ வந்து இந்த மா இந்த கிளாத் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேட்டஸ்ட் மாடல் இது, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் டிசைன், ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப். அது இந்த டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு டாப்லேயே கொடுத்துருப்பாங்க இந்த ஃப்ளாரல் டிசைன் இது எல்லாமே. அந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே மெட்டீரியல்லே பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மார்பிளில் ஷால் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட வந்து ஷால் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து செவன் ஹண்ட்ரட். இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்கே சூப்பராக இருக்குது.
நீ நீங்கள் நான் ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் வேர்க்கு இதெல்லாம் கொடுக்கலாம்.
ஆஃபீஸ் கோயிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் செம்மையாக இருக்கும்.
அண்ட் வந்து ஜஸ்ட் நீங்கள் யாருக்கும் ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரியும் கொடுக்கலாம். நல்ல ஒரு நீட்டான நீட் அண்ட் ரிச்சான லுக்கில் இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் ரேஞ்ச்க்கே உங்களுக்கு வந்து இது வந்து தெரியாது. இது
நிஜமாக சொல்கிறேன், இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது.
பாருங்க, நல்லா செம்மையான கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வாட்டிகன் சில்க் மெட்டீரியல் டாப் தான். டாப் ஃபுல்லாக நல்ல ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் இந்த பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் மாதிரி உங்களுக்கு காட்டன் மெட்டீரியலில் உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் வந்துடும். ஆனால் ஷால் பார்த்தீங்கன்னா மார்பிள் கிளாத்தில் ஷால் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கலர் ஷேட்ஸ் இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ்க்குலாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். உள்ளக்க இந்த மாதிரி நல்ல ஒரு ரோஸ் ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பிங்க் கலரில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து துப்பட்டாவுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே சீக்வன்ஸ் ஒர்க் துப்பட்டாவோட கொடுத்துருக்காங்க.
வாவ்,
இந்த மாதிரி உங்களுக்கு துப்பட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். Size M to double X L sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
நீங்கள் காமிச்ச ரெண்டு டாப்ஸில் எதுனாலுமே சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ரெண்டு டாப்புமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். M to double X L size எல்லா சைஸுமே ஒரே ப்ரைஸ் ரேஞ்ச் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா வாட்டிகன் சில்க் மெட்டீரியல் தான். மெட்டீரியல் நல்லா அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது இந்த டாப். அது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜமிக்கி ஒரு டிசைன், த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க.
நல்ல செம்ம சாஃப்டான டாப்பு. அதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. சேம் அதே கலர்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலும் கொடுத்துருக்காங்க. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். பாருங்க, வாடிகன் சில்க் மெட்டீரியல் டாப் தான் அது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக அந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சேம் அதே கலர்லேயே உங்களுக்கு பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஷால் பார்த்தீங்கன்னா மார்பிள் கிளாத்தில் ஷால் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட வந்திருக்கும். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven hundred, discount hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். அதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கலர் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சேம் இந்த கலரில் டாப் வரும். பேண்ட்டும் சேம் இதே கலர் தான். ஷால் வந்து சேம் இதே மாதிரி ஷால் தான் கொடுக்குறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். M to double X sizes available இருக்குது. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அம்பர்லா டாப்லேயே பாருங்கள், இதுவுமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ரேட்டில் வரும். நல்லா பாருங்கள், நல்லா ஒரு காட்டன் அண்ட் ரியான் மிக்சிங் உள்ள டாப் தான் அது. இந்த மாதிரி டசல் ஒர்க் டிசைனோடையும் வரும். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் ஒர்க் டிசைன் அண்ட் ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப். அது ஒரு செம்ம கலெக்ஷன் அது. பேக் சைடு இந்த மாதிரி டசல் ஒர்க்கோட வந்திருக்கு. ஆனால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். சித்ரா சில்க் மெட்டீரியல் நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன். நெக் பேட்டர்ன் பாருங்க, நம்ம பானெக் மாதிரி வந்து நல்ல நெக் பேட்டர்ன் ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனால் இதில் ஸ்லீவ்ஸ் பாருங்க, ஸ்லீவ்ஸ் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும் இது. நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்து கீழே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கீழேயுமே பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான பெரிய பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்க. விசித்ரா சில்க் மெட்டீரியல் வித் லைனிங்கோட வந்துடும் இந்த டாப். இது பேக் சைடு வந்து உங்களுக்கு ஷோல்டர் நாட்டும் கொடுத்துருக்காங்க இதில். ஆனால் இதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி. இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் டுவெண்ட்டி மட்டும்தான்.
செவன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது. ரெண்டு கலர்னாலும் ரெண்டு கலருமே அழகு கலர்.
இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
பீஸ் செட்டுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து செவன் மட்டும்தாங்க.
செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு சில்க் மெட்டீரியலில் நல்ல ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன் தான் இது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்து நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் டிசைனும் கொடுத்துருப்பாங்க இதில். அண்ட் ஃபுல்லாக டாப் ஃபுல்லாக அங்கங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சில்க் மெட்டீரியல் டாப்பு. அதுக்கு வந்து ஷால் தான் பாருங்களேன், நல்லா ஆர்கான்சா ஷாலு செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். அது நல்ல ஒரு கிராண்டான ஷால் இது, நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க. M to double X sizes available இருக்குது. ஆனால் வந்து கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் ஷேட் டாப் அது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாமே ஷால் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்ம ஹைலைட்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இதோட சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. Eight seventy five price range, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும். பாருங்க, ஒரு cotton and rayon mixing top. டாப்பே பாருங்க, நல்லா ஒரு ஹெவியாக இருக்கும் மெட்டீரியல் இது. பாருங்கள், ஃப்ரண்ட் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு மிரர் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. பேப்பர் மிரர் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் கிடையாது. உங்களுக்கு வந்து உள்ளக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் கிளாத் வந்துடும். அது இந்த மாதிரி வந்து இங்கே ஒரு ஒரு ஓப்பன் வரும். அது உள்ளக்க பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு செப்பரேட் கிளாத் இது உங்களுக்கு இது டாப் அது. பாருங்கள், நல்லா மெ மெட்டீரியல் மாடல் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹிப் பெல்ட்டையுமே இந்த மாதிரி மிரர் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் வரும். இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மட்டும் தான். ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கே பாருங்கள், நல்ல ஒரு செம்ம கலெக்ஷன் இது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல், நல்லா சூப்பராக இருக்கும் இந்த மெட்டீரியல் இது உங்களுக்கு. இதுவுமே நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல் டாப் தான். கலர் பாருங்க, நல்ல ஒரு black colour shade, black and white colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நாட் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன், எனக்குள்ள லேஸ் டிசைன் கொடுத்து கீழே இந்த மாதிரி டபுள் லேயரில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ் லென்த்தில் கொடுத்து சைட்லேயும் லேஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த டாப் அது. ஆனால் இதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே பாருங்க, நல்லா செம்ம கலர் ஷேடு. இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது காட்டன் மெட்டீரியல் டாப் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா six seventy five, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
பார்க்கறதுக்கும் சரி, இந்த டிசைனும் சரி, டோட்லி டிஃப்ரெண்ட். அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, ஒரிஜினல் மிரரில் ப்ரோ சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
இங்கே பாருங்க, டோட்லி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஓகே,
இந்த நெக் பேட்டர்ன் பாருங்கள், நல்லா ஒரு we neck பேட்டர்னில் கொடுத்து நல்லா கீழே இறங்க, நெக்கு கீழே இறங்கிடாமல் நல்லா கொஞ்சம் வி நெக்கில் கொஞ்சம் ஹையாகவே கொடுத்துருக்காங்க இந்த நெக். இது ஃபுல்லாகவே ஒரிஜினல் மிரர் டிசைன்ஸ் இது ஃபுல்லாகவே. டாப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு cotton rayon mixing top, material நல்லா சாஃப்ட்டாக வரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டசல் ஒர்க் டிசைனும் கொடுத்துருக்காங்க இதில். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவுமே பாருங்கள், Vatican silk material two piece set collection இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா மெட்ட மாடல் டாப் இது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இதில். ஆனால் இந்த டாப்புமே பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் ஃபுல்லாக ப்ளைனாக கொடுத்து கீழே உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து இதுக்கு ஷால் பாருங்கள், ஷால் நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஷாலாக வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மட்டும். ஒரு காட்டன் மெட்டீரியல் டாப் தாங்க அது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நல்லா ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இந்த நெக் பேட்டர்னும் பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நல்ல காட்டன் மெட்டீரியல் டாப்பு, மெட்டீரியல் நல்லா சூப்பராக இருக்குங்க. கீழே இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் லேயரில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு இந்த மாதிரி டசல் ஒர்க் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க இந்த டாப் இது. த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ் லென்த்தில் வந்துடும். ஆனால் வந்து இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுவுமே பாருங்க, நம்ம லாஸ்ட்டில் ஒரு பிளாக் கலர் ஷேட் மாதிரி பார்த்தோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் வேறு. இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேடு இது. நெக்மே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிரர் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி மிரர் ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டசல் நாட்டோடையும் கொடுத்துருப்பாங்க அந்த டாப் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான்.
இந்த கலெக்ஷன் என்ன ப்ரோ? டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்.
மேடம் இது தெரியாத உங்களுக்கு இந்த மோனிகா சாங்ல வரும்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ட்ரெஸ் தான் வியர் பண்ணியிருப்பேன். இது இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் Limras collection YouTube சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு சின்ன சாம்பிள்ஸ் மட்டும் இதில் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸா?
இது வந்து வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன். சைசஸ் பார்த்தீங்கன்னா எம் அண்ட் எல் சைஸ் ரெண்டு சைஸ் மட்டும் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வந்து இதில் வராது. இது பாருங்க, நல்லா சென்டரில் இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிளிட்டரிங்காக வரும். சென்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து நீ லென்த்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சென்டரில் இந்த மாதிரி ஓப்பன் வரும். இது ஸ்லீவ்ஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது நெக்மே பார்த்தீங்கன்னா ஒரு பானக் ஷேப் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எலாஸ்டிக் டைப்பில் நெக் கொடுத்துருப்பாங்க. பேக் சைட்லேயும் அந்த ஷோல்டர் எலாஸ்டிக் எலாஸ்டிக் மாடலில் வரும். இதில் கலர் ஷேட்ஸ் பாருங்கள், அந்த மாதிரி நாலு கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது.
எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பர் கலர் ஷேட்ஸ் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி, டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி வரும். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு மாடல். இது இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சேம் அதே மோனிகா டிசைன் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கோட் மாடலாக வரும். இது பாருங்கள், நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில் வரும். இது இதுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கோட் வந்துடும். இதெல்லாம் மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் டாப்ஸ். இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வேறு இருக்குது பாருங்க. அந்த மாதிரி இந்த ஹாஃப் கோட் மாடலில் வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும் தான் வரும். இந்த டாப் இது கோட்டோடய பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் அறுநூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும் தான் வரும். இது பாருங்கள், இந்த கலர் ஷேட்ஸ் பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேட் டாப் இது பாருங்கள். அந்த நெக் பேட்டர்னும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெட்டீரியலுமே நல்லா சாஃப்ட்டாக இருக்கும். உள்ள நல்லா ஒரு கிளிட்டரிங்காக ஒரு ஷைனிங்காக வந்திருக்கும். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் அந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோட வந்திருக்கும். அந்த ஹிப் பெல்ட் தான் பாருங்க, நல்லா ஒரு கிராண்டான ஹிப் பெல்ட்டோட வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் டுவெண்ட்டி மட்டும் தான் வரும். இதோட ஃபுல் டீடைல் வீடியோ வேணால் limbarascollection YouTube சேனலில் அவைலபிள் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஓகே ப்ரோ, இது வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிங்க. Thank you so much. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை சொல்லிடலாமா?
அந்த டைம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். எல்லாமே உங்கள் கஸ்டமர்ஸ்க்காக தான் நிறைய ஆஃபர் ரேட்ஸில் போட்டிருக்கோம். நம்ம சே நம்ம வீடியோ பாருங்கள், இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம ஷாப்க்கு வந்து நல்லா ஒரு சப்போர்ட் கொடுங்க. நான் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஃபுல் ஆஃபர் ரேட்ஸோட நெக்ஸ்ட்டும் அப்டேட் பண்ணுவோம். Thank you.